ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல போடுற எல்லா வீடியோக்கும் கொஸ்டின் கேட்டு ஆன்சர் பண்ணவங்களுக்கு gift கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபுல்லா வீடியோ பாருங்க. கடைசியா கேட்குற கேள்விக்கு ஆன்சர் பண்ணி கிஃப்ட்டை வின் பண்ணுங்க.
என்னது இது, இருட்டு நேரத்துல அடையாளம் தெரியாம சிட்டிக்குள்ள ரொம்ப தூரம் வந்துட்டோம் போல இருக்கே. இங்கெல்லாம் நம்ம குறி சொன்னா காலையில வந்து காசு கேட்டா காசு கொடுப்பாங்களோ மாட்டாங்களோ. சரி, என்ன பண்றது? அதோ அங்க ஒரு வீடு தெரியுது பாரு, நமக்கு ஏத்த மாதிரி. அந்த வீட்டுக்கு முன்னாடி போய் குறி சொல்லிட்டு காலையில வந்து காசு கேட்டு பார்ப்போம், தர்றாங்களா இல்லையான்னு பார்ப்போம். இந்த வீட்டை பார்த்தா தான் நமக்கு ஏத்த வீடு மாதிரி தெரியுது. நம்ம சொன்னா பலிக்குமோ பலிக்காதோன்னு அவங்களுக்கு தெரியவா போகுது. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இந்த வீட்டுக்கு கூடிய சீக்கிரத்திலே ஒரு நல்ல செய்தி வரப்போகுது, நல்ல செய்தி வரப்போகுது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொன்னா பலிக்கும். அதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு ஒரு சின்ன தடங்கல் வரப்போகுது, தடங்கல் வரப்போகுது. ஜக்கம்மா சொன்னா சொன்னதுதான், சொன்னா சொன்னதுதான், கண்டிப்பா பலிக்கும். அதனால இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்ச நாளைக்கு ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. கொஞ்ச நாளைக்கு தான் இந்த சங்கடம் எல்லாம், அப்புறம் எல்லாம் எல்லாம் சரியா போயிடும். ஜக்கம்மா காப்பாத்துவா, ஜக்கம்மா காப்பாத்துவா. அப்பாடா, நல்ல வேளை நமக்கு ஒரு வீடு கிடைச்சிச்சு.
காலையில் 6 மணிக்கு ஏஞ்சி வாசல் தெளித்து கோலம் போடலாம். அன்னைக்கு நாளே விடிஞ்ச மாதிரி இருக்காது. இந்த லதாக்கா ஏந்துட்டாங்களா என்னன்னு தெரியலையே. ஐயோ அக்கா போச்சு, இங்கே வந்து பாருங்க, எங்கள் வீட்டு வாசல்ல யாரோ எதையும் மந்திரிச்சு போட்டுட்டு போயிருக்காங்கக்கா. ஐயோ, நேற்று நைட்டு குடுகுடுப்புக்காரன் சொன்னான், அவன் சொன்ன மாதிரி வீட்டு வாசல்ல முட்டையை மந்திரிச்சு போட்டுட்டு போயிருக்காங்கக்கா. யாருன்னு தெரியலையே. நான் யாருக்கு என்ன கெடுதல் பண்ணேன், எனக்கு ஏன் இப்படி வருது? லதாக்கா இங்கே கொஞ்சம் வந்து பாருங்கக்கா. டே அப்பு, ஓவியா, வெளியே வந்து பாருங்கடா, நம்ம வீட்டு வாசல்ல என்ன கிடக்குதுன்னு. என்னாச்சு இந்த புஷ்பாக்கு காலையிலே கத்திட்டுக்கா? அக்கா இங்க வந்து பாருங்கக்கா, எங்க வீட்டு வாசல்ல என்ன பண்ணி வச்சிருக்காங்க. முட்டை எலுமிச்சம்பழம்லாம் போட்டு வச்சிருக்காங்கக்கா. எது மந்திரிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. என்னடி இது, முட்டை தானே கிடக்குது, தூக்கி போட்டுட்டு வாசல்ல கூட்டிட்டு கோலத்தை போடுவியா? அதை விட்டுட்டு புலம்பிட்டு இருக்க. யாரோ எங்க வீட்டுக்கு செய்வனை வச்சுட்டு போயிட்டாங்கக்கா, நீங்க என்னவோ இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த காலத்துல இதெல்லாம் நம்பிட்டு இருப்பியா? தூக்கி போட்டுட்டு வேலையை பாரு.
ஏய் என்ன ஓவியா இது, காலையிலே அம்மா இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க?
தெரியலடா அப்பு, என்னன்னு போய் பார்க்கலாம்.
என்னம்மா ஆச்சு, ஏம்மா காலையிலே இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
உங்க அம்மாக்கு வேற எதுவும் வேலை இல்லடா, யாரோ எதையோ கொண்டு வந்து வாசல்ல போட்டு போயிருக்காங்க, அதை பார்த்துட்டு உங்க அம்மா பயந்துட்டு இருக்காங்க.
என்ன ஆச்சு, ஏன் காலையிலே எல்லாரும் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க? டேய் அப்பு, என்னடா ஆச்சு, ஏன்டா எல்லாரும் இப்படி கும்பலா நின்று? ஐயோ என்னடா இது அப்பு, வாசல்ல முட்டையும் எலுமிச்சம்பழமும் இப்படி போட்டு வச்சுட்டு போயிருக்காங்க.
ஐயோ, காலையிலேயே அப்பு அம்மா இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்காங்களே, என்னாச்சுன்னு தெரியலையே.
ஹலோ, நான் கோபி அம்மா பேசுகிறேன்.
சொல்லுங்க கோபியம்மா, வீட்டில் எதுவும் விசேஷமா?
அது ஒன்றும் இல்லை, நேற்று நைட்டு வாசலில் எதையோ மந்திரிச்சு விட்டுட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, வந்து என்ன ஏதுன்னு சொல்கிறீங்களா?
ஒன்றும் பயப்படாதீங்க கோபியம்மா, நான் இங்கே பக்கத்தில் தான் இருக்கேன். ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன்.
அம்மா என்னாச்சுமா, புஷ்பாண்டி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க?
அது ஒன்றும் இல்லடி மைனா, நேற்று நைட்டு புஷ்பா வீட்டு வாசலில் யாரோ முட்டையை போட்டு போயிட்டாங்களாம், அதை பார்த்து பயந்துட்டு இருக்கா.
ஆண்டி, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மள சும்மா பயமுறுத்துறதுக்காக போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கலாம் ஆண்டி.
அது எப்படி மைனா பயப்படாமல் இருக்கிறது? நேற்று நைட்டு குடுகுடுப்புக்காரன் வேற வந்து வீட்டுக்கு ஒரு தடங்கல் இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்கான். ஆமாம் புஷ்பாக்கா, நான் கூட நீங்கள் பேசுகிறத மேலே இருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். இந்த மாதிரி மூட நம்பிக்கைலாம் நம்பக்கூடாது.
என்னாச்சு மலர், எல்லாம் கும்பலா நிக்கிறீங்க? இங்க பாரு யாழினி, அப்பு வீட்டு வாசல்ல யாரோ எதையும் மந்திரிச்சு போட்டுட்டு போயிருக்காங்க. நைட்டு வேற குடுகுடுப்புக்காரன் ஏதோ வந்து சொல்லிட்டு போனான்னு சொல்லி ஆண்டி சொல்லிட்டு இருந்தாங்க. மலர், எனக்கு என்னவோ அப்பு மேலதான் சந்தேகமா இருக்கு. இந்த அப்பு தான் புஷ்பா ஆண்டியை பயமுறுத்துறதுக்காக நைட்டு இதெல்லாம் போட்டு வச்சுட்டு போய் படுத்திருப்பான். டே அப்பு, விளையாடாம சொல்லுடா.
யாழினியக்கா, எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் நேற்று நைட்டு சீக்கிரமாவே தூங்க போயிட்டேன். நான் தூங்க போனதுக்கு அப்புறம் கூட எங்க அம்மாவும் லதாத்தையும் வெளியில நின்று பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா? எங்க அம்மா வேணா கேளுங்க.
என்ன கோபியம்மா, என்ன ஆச்சு? ஏன் அவசரமாக எனக்கு ஃபோன் பண்ணீங்க?
இங்கே பாருங்க சாமி, நீங்களே எங்கள் வீட்டு வாசலில் எதையோ போட்டுட்டு போயிருக்காங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குது. நீங்கள் தான் பார்த்து என்ன ஏதுன்னு சொல்லணும்.
இதை பார்த்தா அப்படி ஒன்றும் பெருசாக தெரியலையே, யாரோ தெரியாமல் விட்டுட்டு போன மாதிரி தான் இருக்கு. ஒன்றும் பயப்படுறதுக்கு இருக்க மாதிரி தெரியலையே கோபியம்மா.
நான் சொல்லலை, ஐயரும் அதே தான் சொல்கிறாரு பாரு. நீ தான் தேவையில்லாமல் பயந்துட்டு இருக்க.
அம்மா, அதான் ஐயர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாருல்ல, அந்த முட்டையை எடுங்கம்மா. நம்ம காலையில ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த லெமனை ஜூஸ் போட்டு குடிச்சிடலாமா?
உனக்கு வேற வேலை இல்லைடா கோபி, எதையாச்சும் பார்த்தா உடனே எடுத்து சாப்பிட்டுடணும். பேசாமல் இருக்க மாட்டியா நீனு?
என்னது இது, நைட்டு நம்ம குறி சொன்ன வீட்டுல இவ்வளோ கும்பல் நிக்குது. ஐயோ, குறி சொல்லி எதுவும் பிரச்சனை வந்துருச்சா என்னன்னு தெரியலையே. ஒரு வாரமா பாக்கெட்ல காசே இல்லை. எங்கேயாவது குறி சொல்லி காசு வாங்கலான்னு பார்த்தா இப்ப இப்படி நடந்து போச்சே. சரி, என்னன்னு முதல்ல போய் பக்கத்துல போய் பார்ப்போம்.
என்னம்மா, இங்கே என்ன பிரச்சனை? நான் நைட்டு தான் வந்து வாக்கு சொல்லிட்டு போனேன். என்ன நடந்துச்சு?
மாதிரியே தடங்கல் நடந்துருச்சு.
அப்படி என்னம்மா தடங்கல் வந்துச்சு சொல்லுங்க, ஜக்கம்மாட்ட சொல்லி நான் தீர்த்து வைக்கிறேன்.
இங்கே பாருங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே இங்கே எங்கள் வீட்டு வாசலில் முட்டை மந்திரிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க.
ஐயோ, இந்த முட்டை எலுமிச்சம்பழமும் இங்கதான் விழுந்துருச்சா? ஒன்னும் பயப்படாதீங்க. நேற்று நைட்டு நான் என் பைக்குள்ள வச்சிருந்தேன். குறி சொல்றப்ப தவறி கீழே விழுந்திருக்கு, அவ்வளவுதான். யாரும் உங்களுக்கு முட்டை வந்துருச்சு எந்த செய்வனையும் வைக்கல. முட்டை எலுமிச்சம்பழத்தை என்கிட்ட எடுத்து கொடுங்க, ஜக்கம்மா காப்பாத்துவா. கொஞ்சம் காசு கொடுங்க.
அடச்சே, இதுக்கு தான் இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணியா? நான் தான் சொன்னேன்ல யாரோ எதையோ தவறி விட்டுட்டு போயிருக்காங்கன்ட்டு. கடைசியில் இந்த குடுகுடுப்புக்காரன் தான் வந்து நைட்டு போட்டு போயிருக்கான் இருக்கு. இதை பார்த்து நீ பயந்து போய் பசங்களையும் பயமுறுத்திட்டு இருக்க. சரி சரி, அவன் கையில் கொஞ்சம் காசை கொடுத்து அனுப்பிச்சி விட்ரு.
இந்தாங்க குடுகுடுக்காரே, நீங்களே இந்த முட்டையும் எலுமிச்சம்பழத்தையும் எடுத்துகிட்டு போங்க. இந்தாங்க, நான் கொஞ்சம் காசு தரேன், இதையும் வாங்கிட்டு போங்க.
அடச்சே, கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் பயந்து ஓடி போயிடுவாங்க. இந்த முட்டை எடுத்து ஆம்லேட் போட்டு லெமனை ஜூஸ் போட்டு குடிச்சிடலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள இந்த குடுகுடுப்புக்காரன் வந்து கெடுத்துட்டான்.
லாஸ்ட் வீடியோல கேட்ட கேள்விக்கு கரெக்டா ஆன்சர் பண்ணி பிரைசஸை வின் பண்றவங்க பிரீத்தி பாபு ஸ்ரீரங்கம், பிரபஞ்சலி வாலாடி, தன்யாஸ்ரீ கீரப்பாளையம், ஹாசினி சேலம்.
உங்களுக்கும் ப்ரைஸஸ் வேணும்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் ப்ரைஸஸ் கிடைக்க சான்ஸ் இருக்கு.
இன்னைக்கு வீடியோக்கான கேள்வி எபிசோட் நம்பர் 55ல குடுகுடுப்புக்காரங்கிற வார்த்தை எத்தனை தடவை வந்தது?
நம்ம சேனலை 10 பேருக்கு ஷேர் பண்ணிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட இந்த கேள்விக்கான சரியான பதிலை இந்த ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ப்ரைஸஸை வின் பண்ணுங்க.
ரொம்ப முக்கியமான விஷயம், சின்ன பசங்க யாரும் டைரக்டா கலந்துக்காதீங்க.
உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவங்க கைடன்ஸோட மட்டும் கலந்துக்குங்க. ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் என்னன்னா 13 வயசுக்குள்ள பசங்க யாரும் அலோட் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.